வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இதற்கு முந்தைய பதிவில், அதாவது பரமுத்தி பதமுத்தி வேறுபாடு என்ற பதிவில் சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுஜ்யம் என்றால் என்னவென்று கூறியிருந்தேன். இது எத்துணை பேர்களுக்கு புரிந்தது என்று தெரியவில்லை. எனவே அது குறித்த ஒரு சிறு மீள் பார்வையை இந்த பதிவில் கூறுகின்றேன். செய்திகளை தெரிந்து கொள்ளும் முன்பாக முத்தி என்ற சொல்லின் பொருள் என்னவென்று முதலில் தெரிய வேண்டும். ஒரு காய் முத்தி போய்விட்டது, ஒரு நபருக்கு பைத்தியம் முத்தி போய்விட்டது என்பதற்கு என்ன பொருள்? அந்த காய் தன் வளர்ச்சியின் முழுமை எல்லையை எட்டிவிட்டது என்று பொருள். பைத்தியம் முற்றிய நபரின் மனநிலை அல்லது மனநலம் உச்சகட்ட குழப்ப நிலையை எட்டிவிட்டது என்று பொருள். எனவே முத்தி என்ற சொல் முழுமை அல்லது நிறைவு என்பதை குறிக்கின்ற ஒரு சொல் என்று புரிந்து கொள்ளுங்கள். உயிர்களுக்கான முத்தி என்பதும் கூட இப்படித்தான். உயிர்கள் எண்ணற்ற பிறவிகளில் பயணித்து முடிந்த முடிவான பேரின்பம் அல்லது மூலத்தை நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஏதேனும் ஒரு பிறவியில் அது முடிவான எல்லை கோட்டை தொட்டு முழுமை பெற்றுவிடும். இவ்வாறு முழுமை பெற்ற உயிர்கள் மீண்டும் பிறவிக்குள் பயணிப்பதில்லை. இதுதான் அனைத்து உயிர்களின் இறுதி இலக்கு. இந்த இறுதி இலக்கைத்தான் ஒவ்வொரு சமயமும் ஒவ்வொரு பெயரில் கூறுகிறது. சைவம் அதை சிவத்தின் திருவடி என்று கூறுகிறது. வைணவம் திருமால் திருவடி என்று கூறுகிறது. சிவம், திருமால் போன்ற பெயர்கள் நாம் வைத்த பெயர்கள். எனவே பொது பெயராக கடவுள் அல்லது பரம்பொருள் என்று வைத்து கொண்டால் உங்களுக்கு எந்த குழப்பமும் வராது என்று நினைக்கின்றேன். எனவே உயிர்கள் தன் மூலத்தை சென்று அடைவதுதான் பரமுத்தி என்ற வீடு பேறு. பரமுத்தி நோக்கிய பயணத்தில் ஆங்காங்கு தங்கி இருந்து இளைப்பாறுகின்ற முத்திகள்தான் பதமுத்தி நிலைகள். அதாவது சாலோகம், சாமீபம், சாரூபம் போன்றவைகள் உயிர்களின் தற்காலிக முத்தி நிலைகள் என்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த கருத்தை விளங்க வைப்பதற்காகத்தான் அரசன், அரண்மனை, அரண்மனை ஊழியர்கள், அரசனின் மனைவி, அரசனின் மகன், மகுடம் சூட்டும் நிகழ்வு போன்றவற்றை முந்தைய பதிவில் கூறியிருந்தேன்.
கூறப்பட்ட இந்த உதாரணத்தில் அரசனை சிவம் என்றும் அரண்மனை வளாகத்தை சிவலோகம் என்றும் புரிந்து கொள்ளுங்கள். அரண்மனை ஊழியர்கள் சாலோக முத்தி பெற்ற உயிர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். அரசனின் மனைவி சாமீப முத்தி பெற்ற உயிர்கள் என்றும் அரசனின் மகன் சாரூப முத்தி பெற்ற உயிர்கள் என்றும் புரிந்து கொள்ளுங்கள். பக்குவப்பட்ட இளவரசனுக்கு மகுடம் சூட்டுவது அரசன். அதைப்போல சாலோக சாமீப சாரூப முத்தியை கடந்த உயிர்களுக்கு அல்லது பக்குவப்பட்ட உயிர்களுக்கு சாயுஜ்ய முத்தி என்ற மகுடத்தை சிவம் சூட்டுகிறது. மகுடம் சூட்டி அரசனாகிவிட்ட இளவரசன் பேரின்பத்தில் திளைத்திருப்பதைப் போல சாயுஜ்ய நிலையை அடைந்த உயிர்கள் சிவத்திடமிருந்து பேரானந்தத்தை அல்லது சிவானந்தத்தை அனுபவித்து கொண்டே இருக்கும். இதுதான் உயிர்களின் முடிவான உயர்வான முத்தி நிலை. இந்த முத்தியைத்தான் பரமுத்தி அல்லது வீடு பேறு என்று கூறுகின்றார்கள். எனவே கூறப்பட்ட உதாரணத்தை இந்த வகையில் நீங்கள் புரிந்து கொண்டால் செய்திகள் உங்களுக்கு எளிதில் விளங்கிவிடும். பதமுத்தி பரமுத்தி நிலைகளை சென்று அடைய உயிர்கள் பயணிக்க வேண்டிய நெறி அல்லது பாதை மொத்தம் 4 இருக்கின்றன. 1 சரியை நெறி, 2 கிரியை நெறி, 3 யோக நெறி, 4 ஞான நெறி. வார்த்தைகளைக் கண்டு மிரள வேண்டாம். சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்றால் என்னவென்று மிக மிக எளிதாக விளக்குகின்றேன். இங்கே கூறப்பட்ட இந்த 4 நெறிகளையும் சைவ சமயம் சைவ நாற்பாதங்கள் என்று கூறுகின்றன. இந்த நான்கும் 4 படிநிலைகள். அதாவது உயிர்கள் சரியை நெறியை முதலில் பின்பற்ற வேண்டும். அதன் பிறகு கிரியை நெறிக்கு செல்லும் போது சரியையோடு சேர்த்து கிரியையையும் பின்பற்ற வேண்டும். மூன்றாவதாக உள்ள யோக நிலைக்கு செல்லும் பொழுது சரியை, கிரியை இவற்றோடு யோக நெறியையும் பின்பற்ற வேண்டும். நான்காவதாக உள்ள ஞான நெறிக்கு செல்லும் பொழுது சரியை, கிரியை, யோகம் இவற்றுடன் ஞான நெறியையும் பின்பற்ற வேண்டும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது கிரியை நெறிக்கு சென்று விட்டால் சரியை நெறி தேவையற்றது என்று பொருள் அல்ல. யோக நெறிக்கு சென்று விட்டால் கிரியை நெறி தேவையற்றது என்று பொருள் அல்ல. ஞான நெறிக்கு சென்று விட்டால் சரியை, கிரியை, யோகம் மூன்றுமே தேவையில்லை என்று பொருள் அல்ல என்று தெளிவாகிக் கொள்ளுங்கள். எனவே உச்ச நிலையான ஞான நெறிக்குள் சென்று முழுமை பெற்றாலும் கூட ஒரு பொழுதும் சரியை, கிரியை, யோக நெறிகளை மறக்கக்கூடாது என்று கூறுகிறேன். வரும் அடுத்த பதிவில் சரியை பற்றிய செய்திகளுடன் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவனருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.